Hi guys, welcome to Sai Bhuvi Creations. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, fathers day எப்படி வந்தது, ஃபாதர்ஸ் டேவோட history பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் அமெரிக்காவில் ஒரு இராணுவ வீரர் வில்லியம் ஜாக்சன் ஸ்மார்ட் டோட் அப்படின்றவர், அவரோட ஒய்ஃப் எல்லன் ரெண்டு பேருக்கும் மகளாக பிறந்தவர் தான் சொனாரா ஸ்மார்ட் டோட். இந்த சொனாராக்கு பதினாறு வயசு ஆகும்போது அவங்க அம்மா வந்து ஆறாவது பிரசவத்திற்கு ஹாஸ்பிட்டல் போகும்போது அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அன்று முதல் அவங்க அப்பா வேற திருமணமே செஞ்சிக்காம அந்த ஆறு குழந்தைங்களுக்கும் தனது தாயாகவும் தகப்பனாகவும் இருந்து அந்த ஆறு குழந்தைங்களையும் அவர் பார்த்துக்கிட்டாரு. ஸோ அதனால அவங்க அப்பா செஞ்ச அர்ப்பணிப்பு உணர்வு சொனாராவை ரொம்ப பெருசாக கவர்ந்துருச்சான். ஸோ இந்த சூழ்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் சர்வதேச அன்னையர் தினம் கொண்டாடப்பட்டது. அதுக்காக அங்கீகாரம் கிடைச்ச பிறகு சொனாரா தன் தந்தையின் தியாகம், அவங்க செஞ்ச அர்ப்பணிப்புல நினச்சி அன்னையர்களின் தியாகத்திற்கு எந்த விதத்திலும் குறைந்ததில்லை என வாதிட்டார். தன் தந்தையின் பிறந்த நாள் தந்தையர் தினமாக கொண்டாடணும் அப்படின்றதுக்காக ஒரு தேவாலயத்தில் அவங்க போய் ரெக்வஸ்ட் பண்ணாங்க. அதுக்கு அனுமதியும் தந்துட்டாங்க. அப்புறம் அன்னையிலேருந்து சர்வதேச தந்தையர் தினம் வந்து ஜூன் மாதத்தோட மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடணும் அப்படின்னு அங்கீகாரம் பெற்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அப்போதைய அமெரிக்க அமெரிக்காவில் இருக்க அதிபர் நிக்சன் அவங்க வந்து தந்தையர் தினத்தை அங்கீகரித்தார். அன்று சொனாரா எடுத்த முயற்சி இன்று நம் கனவுகளுக்கு உருவம் கொடுத்த தந்தைகளை நினைவு கூற ஒரு சூழலை ஏற்படுத்தி தந்துள்ளது. என் தாய் சுமந்தால் என்னை பத்து திங்கள், ஆனால் தந்தையே என்னை நீ சுமக்கிறாய் உந்தன் நெஞ்சில் உன் வாழ்நாள் முழுதும். தந்தையே, என் நன்றியை உன் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். இந்த இனிய நாளில் தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி எல்லாரும் உங்கள் அப்பாவுக்கு தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை அன்டில் then பாய் பாய்.